வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய காரிய தடைகளை நீக்கி அதிகமான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு thanthrigam த்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம தேவைப்படுற பொருட்கள் என்னென்னா, இந்த இலை, இது வந்து எருக்க இலைன்னு சொல்லுவாங்க. எருக்கம் செடியிலேருந்து பறிக்கப்பட்ட ஒரு இலை. நல்ல இலையாக பார்த்துங்க, கிழியக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இந்த மாதிரி ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த சிங்கம் பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த தட்டில் வச்சுடுங்க. தட்டில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் யாரோ அவங்கள வேண்டிக்குங்க. அவங்கள வேண்டின பிறகு காலையில் வெளியே போகும்போது முதல் வேலையாக இந்த இலை மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த கற்பூரம் இது மேலே வச்சு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்குங்க. ஓம் குலதெய்வதா நம அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தடவை சொல்லிடுங்க. சொன்ன பின்னாடி இந்த கற்பூரத்தை உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சி ஏற்றிருங்க. இப்படி ஏற்றி நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உடனடியாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற பணம் உங்ககிட்ட வந்து சேரும். இதை தவிர பார்த்தீங்கன்னா வீட்டில் கஷ்டங்கள், குடும்ப சண்டைகள் இது எல்லாமே நீங்கி ஒரு அமைதியான சூழல் இருக்கும். வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது. இது ரொம்ப எளிமையான thanthrigam. அதனால் இது எல்லாரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.